அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரூம் வந்து ரீச் ஆகிட்டோம் மதினாவில். எங்களோட ரூம் பார்த்திங்கன்னா இதுதான். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ரூம் எங்களுக்கு. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இந்த ரூமில் எங்களுக்கு இருந்தது. எங்களோட உம்ரா சர்வீஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான ஃபுட்டும் வந்து அவங்களே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. அவங்களே டோர் டெலிவரி தான் வச்சுட்டு போயிடுவாங்க. இந்தியன் ஃபுட்டு தான் மதினாவில் இருக்கிற வரைக்கும் கிடச்சிது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவும் இருந்தது. ஸோ இது ரூம் விண்டோவில் உள்ள வியூ, மதினா க்யூட். மாஷா அல்லா, சன்செட் பார்த்தீங்களா? மார்னிங் வியூ. அப்படியே ஃபஜர் தொழுகைக்காக நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி காஃபி குடிச்சிட்டு அப்படியே வாக்கபிளில் தான் எங்களுக்கு இருந்தது. ஹோட்டல் நியர்பையில் தான் மஸ்ஜித் நபவி. ஸோ நாங்கள் அப்படியே வந்து தஹஜத்துக்கு ஃபஜருக்கெல்லாம் நாங்கள் போயிட்டு கரெக்டாக சேர்ந்து போயிட்டு வரத்துக்கு ரொம்ப வசதியாக எங்களுக்கு இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், வெரி க்ரௌடாக தான் இருந்தது. அட் the same time பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. ஸோ நபி வாழ்ந்த இடத்த அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தாச்சு. எல்லோரும் வெளியில் தொழுவாங்க, ஓதுவாங்க. ஆனால் எனக்கு உள்ளே இருக்கும் போது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த ப்ளேஸில் இருக்கும் போது எனக்கு. ஸோ மஸ்ஜிதுன் நபவி பக்கத்துலேயே தான் வந்து மால்ஸ் ஒன்று இருந்தது, மதினா மால். ஸோ இங்கே போய் நான் கொஞ்சம் ஷாப் பண்ணிவிட்டு, ப்ளஸ் வந்து இங்கே ஒரு ஆரஞ்சு ஜூஸ் இருந்தது. ஸோ அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நைட் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா உஹது மலையெல்லாம் போய் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே அடக்கமாக இருக்கிற நம்ம நபிமார்களுக்கெல்லாம் சலாம் சொல்லிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அல் குபாவுக்கு போயிருந்தோம், மஸ்ஜிதுல் குபா பள்ளிவாசலுக்கு. அங்கே போய் வந்து 2 ரக்காத்து நஃபில் கட்டி தொழுதுட்டு நாங்கள் ரூம்க்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நான் ஷேர் பண்ண வேண்டியதுலாம் இருக்குது, நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.